Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நான்மணிக்கடிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் பற்றியும் நாலடியார் பற்றியும் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நான்மணிக்கடிகை பற்றி பார்ப்போம். நூல் அமைப்பு: ஆசிரியர் விளம்பி நாகனார், இயற்பெயர் நாகனார், ஊர் விளம்பி. பாடல்கள் மொத்தம் நூற்றி ஆறு, இரண்டு கடவுள் வாழ்த்து பாடல்கள். சில சமயம் நூற்றி நாலுன்னு கூட கொடுத்துருப்பாங்க, அதை என்னென்னு பார்த்துக்கோங்க. பாவகை வெண்பா வகையை சார்ந்தது. காலம் கிபி இருநூறுக்கு முற்பட்டது அல்லது கடைச்சங்க காலம் சொல்கிறாங்க. இவர் காலம் நான்காம் நூற்றாண்டாகவும் இருக்கலாம் சொல்கிறாங்க. அடுத்து பெயர் காரணம் நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்மணிக்கடிகை. கடிகைனா துண்டு, ஆபரணம், தோள்வளை. நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல் நான்கு நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் இந்த நான்மணிக்கடிகை. நான்மணிகள் முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். கடவுள் வாழ்த்து முதல் இரண்டு கடவுள் வாழ்த்து பாடலிலும் நான்கு கருத்துக்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றியது. விளம்பி நாகனாருடைய சமயம் வைணவம். பொதுவான குறிப்புகள்: ஒவ்வொரு பாடலிலும் நாலு கருத்துக்கள் உள்ளன. நூலில் வடமொழி கலப்பு அதிகம். இந்நூல் தொல்காப்பியர் கூறும் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது. ஜி போப் இந்நூலின் ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இந்நூலின் மிக பிரபலமான அடி யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி. கீழ்கணக்கு நூல்களில் இரண்டு கடவுள் வாழ்த்து கொண்ட ஒரே நூல் நான்மணிக்கடிகை. காலம் நூற்றாண்டு என டி வி சதாசிவ பண்டாரத்தார் கருத்து கூறியிருக்காரு. பழைய உரையாசிரியர் பேராசிரியர் நச்சினார்க்கினியார், உரையாசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை. முக்கிய அடிகள்: யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி, இந்நிலத்தே மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னொடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல், இளமைப் பருவத்துக் கல்லாமை குற்றம், வளமில்லாப் போழ்தத்து வள்ளன்மை குற்றம், ஈன்றாளொடு எண்ணக் கடவுளும் இல், கொண்டானிற் சிறந்த கேளிர் பிறர் இல்.
மனைக்கு விளக்கம் மடவாள்.
மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வர்க்கு விளக்கம் கல்வி, கல்விக்கு இலக்கம் புகழ்சார் உணர்வு. நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நாணம். நான்மணிக்கடிகை பற்றி சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை தான் முன்னாடி பார்த்தோம்.
மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னா குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள்.
மடவார் தனக்குத் தகைசால் புதல்வர்.
அப்பெண்ணுக்கு விளக்கை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள்னு சொல்கிறாங்க. மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே. மனதுக்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வின்னு சொல்கிறாங்க. கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு. அந்த கல்விக்கும் விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களுக்கு புகழை தரும் நல்ல எண்ணங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல் பொருள் இதில் அடிக்கடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மடவார்னா பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், போதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். ஆசிரியர் குறிப்பு: நூலின் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். நூல் குறிப்பு: நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகின்றது. இது இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்தது தான், பக்கையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.